1,99,50,000. 2 கோடியோ.
5 கோடி 40 லட்சம் ரூபா பஸ்ஸின் விலை. சீட்டெல்லாம் அட்ஜஸ்டபிள். இந்த லைட்ஸ் எல்லாம் வந்து 6 6 7 கலர்.
சைனால பெஸ்ட் கம்பெனி. அதனால
சூடா பின்னேற டைம் வந்தபடியா ஒரு டீயையும் குடிச்சிட்டு தாராளமா மலிவனோட சந்தோஷமா போங்க.
ரெண்டு சசி வச்சு போட்டிருக்காங்க இதை.
2,80,000 ரூபா தான் பைக் விலை. 2 இயர்ஸ் வாரண்டி வரும். ஆனால் இதில் பேட்டரி மட்டும் தான் மாறும், லித்தியம் இல்லை, கிரஃபின் பேட்டரி வரும்.
4 லட்சம் ரூபாய் டிஸ்கவுண்ட். 1,15,50,000 எடுக்கலாம்.
இதுதான் அந்த ஸ்போர்ட் ஸ்டைலுக்கு இருக்கிற பைக், எல்லாம் லித்தியம் பேட்டரி.
இது பார்த்தீங்கன்னா அடுத்ததா டொயோட்டா லங்காவில் ஒரு ஸ்டோர் போட்டிருக்கேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
இப்போ புத்தம் புதிய காயஸ் என்ன போகுது?
இது வந்து ஜப்பான் மேனுவல். இது வந்து 1,99,50,000 ரூபா. 50,000 ரூபா. 3 year warranty, 3 years warranty போட்டு செய்திடலாம். மற்றது நல்ல இது வந்து ஹெவி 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 வெஹிக்கிள்.
ஓகே,
இது வந்து ஆப்ஷன். இது வந்து மேனுவல். இது வந்து மேனுவல் மற்றது full option. Manual K vehicle. Licence வந்து கே வெஹிக்கிள். ஓ, இது ஓட்டோ இருக்குது. ஓட்டோ 3 கோடி கிட்ட வரும். 3 கோடி கிட்ட. இது வந்து ரெண்டு கோடி, 2 கோடி 50, 2 கோடி.
2 கோடி முடியுது, கிட்டத்தட்ட 2 கோடி.
அது வந்து ஃபுல் ஆப்ஷன். இது வந்து மேனுவல் தானே, மேனுவல். இது 1,99,50,000. 2 கோடியோ. கே வெஹிக்கிள் தானே, கே வெஹிக்கிள் தானே, ஹெவி ஹெவி லைசன்ஸ் தான் இது.
லீசிங் மாதிரி.
லீசிங் வந்து இது வந்து 50% போடணும். 50% பண்ண மஹிந்திரா ஐடியல் ஃபைனான்ஸ்ல போடலாம். வட்டி குறைவு, வட்டி குறைவு, விரைவான சேவையில நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
ரைட்.
ஓ, 50% போடணும்.
அடுத்தது டொயோட்டா விகோ, இது என்ன அண்ணா?
இது வந்து டொயோட்டா விகோ 86,50,000 விலை வந்து 86,50,000. இந்த ஆஃபர் ஒன்று போகுது. இந்த சண்டேக்குள்ள எடுத்தா 3,50,000 ஆஃபர் கழிவு. 83 லட்சம் ரூபா தருவோம். 8.3 மில்லியன் எடுக்கலாம். 50% கேஷா போட்டு 50% லீஸா போட்டு எடுக்கலாம். எங்கட மஹிந்திரா ஐடியல் பினான்ஸ்ல போட்டா வட்டி குறைவு. எங்கட மஹிந்திரா ஐடியல் பினான்ஸ் வந்து யாழ்ப்பாணத்துல 3 கிளை இருக்குது. யாழ்ப்பாணம், சுன்னாகம், நெல்லியடி. நான் சுண்ணாகலையில வந்து தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எனது நம்பர் வந்து 070 60 92 30 39 62. மற்ற இது வந்து
டொயோட்டா ரைஸ்.
இது வந்து டொயோட்டா ரைஸ் வந்து இது வந்து 1,19,50,000 ரூபா. 4 லட்சம் ரூபாய் டிஸ்கவுண்ட். 1,15,50,000 எடுக்கலாம். எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பட் இது வந்து இந்த 3 நாளும் ஒரு ஒவ்வொரு போகுது. அதுக்குள்ள எடுத்தா 4 லட்சம் ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். டர்போ கம்ஃபர்டபுளான ஃபேமிலிக்குரிய வெஹிக்கிள் வந்து ஃபாஸ்ட் மூவிங் வெஹிக்கிள் வந்து ஃபாஸ்ட் மூவிங். இது வந்து நம்ம அரைவாசியை கேஷ் பண்ணிட்டு அரைவாசியை வேணும்னா லீஸில் எடுத்துக்கொள்ளலாம்.
சரி,
லீஸ் வந்து நம்ம இந்த ஐடியல் ஃபைனான்ஸ்ல எடுத்துக்கொள்ளலாம். பேஜ்ல
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இ பைக், அது நிறைய இ பைக் இருக்குது. இங்கே வந்து காய்ச்சி பார்ப்போம். நிறைய பேர் வந்து இந்த ஒரு புது இ பைக்கை பார்த்து வந்துருக்கேன் பாருங்க.
4 மாடல் இருக்குது. எங்களோட வந்து பிராண்ட் வந்து ஷேடோ பிராண்ட். இதுதான் வந்து எங்களோட ஹை குவாலிட்டி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கூட பெர்ஃபார்மன்ஸ் உள்ள ஒரு பிராண்டோட தான் இது மாஸ். இது வந்து 955,000 வரும். லித்தியம் பேட்டரி. இதில் வந்து 110 கிலோமீட்டர் மட்டும் ஓடலாம் ஒரு சார்ஜுக்கு.
ஒரு ஃபுல் சார்ஜாக 110.
ஒரு ஃபுல் சார்ஜுக்கு 110 கிலோமீட்டர் ஓடலாம், 100 to 110. இதுதான் அந்த ஸ்போர்ட் ஸ்டைலுக்கு இருக்கிற பைக். எல்லாம் லித்தியம் பேட்டரி.
Right
இது வந்து ரெண்டு மாடல். இதுவும் வந்து அப்படித்தான். இது வந்து 100 கிலோமீட்டர் மட்டும் இது பாவிக்கலாம். நிறைய ஸ்பேஸோட இது அந்த கம்ஃபர்ட் கம்பேக்ட் இதில் அடிச்சிருக்குது.
right right
இது 100 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடும்.
right. Fast charging எவ்வளோ டைம் ஆகும் சார்ஜா?
சார்ஜ் 3 to 4 hours ஆகும்.
Right right. இந்த space எல்லாம் கூட என்ன நம்ம ஸ்ரீலங்கா கூட
3 to 4 hours. Space எல்லாம் நிறைய ஸ்பேஸ் எல்லாம் நிறைய இருக்குது. இதில் 3 கலர்ஸ் இருக்குது. இது வந்து டிஸ்க் பிரேக்.
ரெண்டு பின்னுக்கும் அப்படியா?
பின்னுக்கே டிஸ்க் பிரேக்.
Right right.
அடுத்த மாடல் வந்து இது விங்கர்ன்னு சொல்லி ஒரு மாடல். இதுவும் அப்படிதான். இது வந்து 80 to 90 kilometre ஓடும் ஃபுல் சார்ஜில்.
ஓகே, இது என்ன விலை?
இதில் விலை வந்து 5,70,000 ரூபா வரும்.
ஓகே,
இதுதான் அந்த அந்த மிடில் ஆர்டரில் இருக்கிற ஒரு மாடல் ஒன்று, நல்லா பாவிக்கிறத மாதிரி நல்ல மாடல் ஒன்று.
ரைட் ரைட்.
இது எல்லாம் டியூப்லெஸ் disc brake.
என்ன இதோட டிஸ்பிளே ம் அந்த பிக்கப் எவ்வளோ ரேஞ்ச் எவ்வளோண்ணா?
Pickup 80 to 90, 80 to 90 போகும்.
ரைட், டிஸ்பிளே பார்ப்போம் இருக்கா? அவ்வளோ பார்க்குறோம்.
பார்க்கலாம்.
ரைட்
இல்லை, அந்த 3 ஸ்பீட் வரும். அதை எங்களுக்கு 3 ஸ்பீட் தேவையான மாதிரி போயிட்டு கொள்ளலாம். எக்கோ, அடுத்து கம்ஃபர்ட், அடுத்தது ஸ்போர்ட்.
ரைட்.
ஸ்போர்ட் போட்டால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகும். எக்கோ மோடுண்டாக்கா நார்மலாக போகும். அடுத்தது கம்ஃபர்ட்ண்டாக்கா நார்மலாக போகும்.
ஸ்மார்ட் கீழே இருக்கும்ண்ணா?
ஸ்மார்ட் கீ இந்த ரிமோட்
ரைட் ரைட் ரைட்.
இது தேவையும் இல்லை. இது இல்லாமல் யூஸ் பண்ணலாம்.
இல்லாமலே ஆன் பண்ணலாம்.
எந்த நாட்டான இது?
இது சைனால பெஸ்ட் கம்பெனி. சைனால 7வது இருக்கிற பெரிய கம்பெனி ஒன்று தான் இது.
இப்போ இதுக்கு வந்து நீங்கள் சர்வீஸ் வாரண்டிலாம் என்ன மாதிரி?
2 இயர்ஸ் வாரண்டி கொடுப்போம் பைக்குக்கு.
ரைட்
அடுத்த மாடல் வந்து இது வந்து ஃப்ளேம்னு சொல்லி மாடல். இதுதான் வந்து லோ பட்ஜெட்டுக்கு இருக்குது. இது வந்து லித்தியம் பேட்டரி இல்லை, இது வந்து graphene battery.
Right right.
Graphene battery. இதில் விலை வந்து 280 தான் வரும்.
ஆ ரைட். 2,80,000 ரூபாய்க்கு.
2,80,000 ரூபா தான் பைக் விலை. 2 இயர்ஸ் வாரண்டி வரும்.
ரைட்
ஆனால் இதில் பேட்டரி மட்டும் தான் மாறும், லித்தியம் இல்லை, கிரஃபின் பேட்டரி வரும்.
ரைட்
மற்ற எல்லாமே வந்து லித்தியம் பேட்டரி, இது மட்டும் கிரஃபின் பேட்டரி. அந்த அந்த லோ பட்ஜெட்டுக்கு மாதிரிக்கு கொண்டாந்துக்கிறோம் கிரஃபின் பேட்டரின்றதால.
ரைட். ஒரு ஃபுல் சார்ஜ் எவ்வளோ ஓடுது?
இது ஃபுல் சார்ஜ் அடிச்சுன்னு சொன்னாக்கா உங்களுக்கு 60 to 70 kilometre ஓடலாம்.
Right right.
இதில் மேக்ஸி ஸ்பீட் வந்து 50 ஸ்பீட் தான் மேக்ஸி ஸ்பீட்.
ஆனால் 2.5 லட்சத்துக்கு பைக்கில் சேப் பார்க்கறது வடிவாக இருக்கணும். 2.5 லட்சமான பைக்கில் சேப்பும் வடிவும் நல்லா லுக்காக இருக்கு, ப்ரீமியமாக இருக்கு.
நல்லா அந்த லோக்கு மாதிரி அது இதாக்கி வந்திருக்குது.
தெரியல அதுதான்.
ஸ்பேஸும் பெரிய ஸ்பேஸ் ஒன்று இருக்குது.
ஓ தண்ணி கேனா சிலிண்டர்லாம் மாதிரி கொண்டு போகணும்.
ஒரு சிலிண்டர் ஒன்று சரி வச்சுட்டு போகலாம்.
BYD electric கார்கள் எல்லாமே நிறைய காய்ச்சி பார்த்தீங்கன்னா இந்த BYD காரை பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதை வந்து இந்த ஷோரூம் வந்து அதிகாலையில் இருக்குது BYD கார்கள் இருக்குது. வணக்கம் அண்ணா, உங்களை பஸ்ஸில் போய் சொல்லுங்க என்ன சொல்லி.
இது வந்து யூடோங் C12 ப்ரோங்கிற பஸ். இது பஸ்ஸுன்னு விளையாண்டு பார்த்தால்
எத்தனை சீட்டிங் கெப்பாசிட்டி?
இந்த பஸ்ஸில் வந்து 51 சீட்டு கிடக்குது, 51 கிடக்குது, 49 சீட்டு வர்றதும் கிடக்குது. விலை வந்து 5,40,00,000 ஆகும் இந்த சீட்.
எவ்வளோ?
5,40,00,000 ரூபா பஸ்ஸுன்ற விலை. சீட்டெல்லாம் அட்ஜஸ்டபிள். இந்த லைட்ஸ் எல்லாம் வந்து 6 6 7 கலரில் மாற்றி மாற்றி போடலாம் இந்த.
ஆ right right.
ஓ,
எந்த நாட்டில் தயாரிப்பு? சைனா.
சைனா
இது என்ன மாடல்ண்ணா? இந்த பஸ்ஸுக்கு என்ன மாடல்?
யூடோங் C12 Pro.
Right. இதை விட இன்னொன்று இருக்கு என்ன? அது என்ன மாடல்?
ஓ, இதை விட C12 11 கிடக்குது. D7, C9, C7ங்கிற 5 model bus இருக்குது.
right. ஆ கொஞ்சம் நம்மள விலை குறைவான மாடல் அது. அதில்
விலை குறைவா D7.
அதில் டிரைவர் நடந்து பிடிக்கணும்னு சும்மா அந்த டிரைவர்கிட்ட சீட்டை பாருங்க, டேஷ்போர்ட் ஆப்ஷன் பாருங்க.
கை 70 கை 70 7. இது வந்து சினோ ட்ரக்குன்ற சைனாவில் உருவாயின ட்ரக்கு இது. இந்த விலை வந்து 1,74,00,000 ரூபா வரும்.
6 வீல் ட்ரக் இது. 6 வீல் ட்ரக் டீசல் இந்த டீசல் பெறுமதியை பார்க்க அடுத்த கம்பேர் பண்ணால் இதில் கொஞ்சம் குறைவாக தான் டீசல் வேலை செய்கிறதா இப்போதைக்கு நாங்கள் பார்த்துருக்கோம். மற்றபடி எல்லாம் இந்த ஜெஸி எல்லாம் வந்து ரெண்டு ஜெஸி வச்சு போட்டிருக்காங்க. இதை ஒத்த ஜெஸியில் ரெண்டு வந்திருக்கு. அப்போ அதால் இது உறுதி நல்லது.
கேவியா?
பின்னாடியெல்லாம் இது கேமரா பூட்டப்பட்டு கிடக்குது. இதில்
ஆ ரைட்டு.
கேமரா வந்து
இந்த விலை என்ன?
இதில் விலை வந்து 1,74,00,000 ரூபாய்.
பார்த்தீங்கன்னா இப்படி ஏராளமான வாகனங்கள் இங்கே காட்சிப்படுத்தணும். அந்த மாதிரி எங்களால் ஹவுஸ் மலிவன் சொல்லி மலிவன் ஷோரூம் இருக்கு பாருங்க. மலிவன்ல சின்ன கேம் எல்லாம் வச்சிருக்கேன். இந்த வாய்க்குள்ள விழுப்பாங்க, அவன் தங்கச்சி விழுத்துறா வாங்குவான், கீழே விழுந்துட்டான்.
கவலைப்படாத, கவலைப்படாத.
பார்த்தீங்கன்னா நிறைய பிஸ்கட் சாம்பிள் எல்லாமே
ஓ, மலிவனில் நாங்கள் ஃப்ரீ சாம்பிள் கொடுக்குறோம்.
நீங்கள்
சொக்கோ க்ரீம் பிஸ்கெட் வாங்க, மலிவனில் வாங்குங்க. அதே மாதிரி அங்கே ஒரு கேம் ஒன்று வச்சிருக்கிறோம். பிஸ்கெட்டில் நீங்கள் கோலம் போட்டு காட்டினீங்களா இருந்தா உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்குது. அதே மாதிரி அந்த கட்டை அந்த சிமையல் வாய்க்குள்ள நீங்க போட்டீங்களா இருந்தா விழுத்தீங்கன்னா அதுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்குது.
பார்த்தேன்.
அதே மாதிரி உள்ளேயும் கேம்ஸ்கள் இருக்கு. எல்லாம் பார்த்துடுங்க. சூடா பின்னேற டைம் வந்தபடியா ஒரு டீயையும் குடிச்சிட்டு தாராளமா மலிவனோட சந்தோஷமா போங்க.
பெயர் மற்றும் தேசிய அடையாள அட்டை எண்ணை 0741231231 என்ற இலக்கத்திற்கு SMS செய்யுங்கள் அல்லது வாட்ஸ்அப் மூலம் இணைந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நீங்கள் வரும் வழியிலே மெல்பர்ன் இந்த வர்த்தக கண்காட்சியிலே மெல்பர்ன் இல்லத்துடைய இந்த அறைக்குள் பிரவேசித்து திருமணிக்கு பரிசுகளை வெல்லக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு இருக்கின்றது.